Welcome you all. Madras High Courtல இருந்து senior bailiff, junior bailiff, process server, examiner, xerox operator, அதுக்கப்புறமா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், ஸோ இன்னும் எக்கச்சக்கமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். மே 1 இன்னைக்குல இருந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னைக்குல இருந்தே கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நேற்றுல இருந்தே நிறைய பேர் ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்குல இருந்து ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் நம்ம என்னென்ன போஸ்டிங்க்கு ப்ரொவைட் பண்ணுறோம்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே மேக்ஸிமம் சிலபஸ் வேரியேஷன் ஆகுது. அதாவது இப்போ senior bailiff, junior bailiff, process server, examiner, xerox operator, so இது எல்லாத்துக்குமே சேம் சிலபஸ் தான். ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா டிரைவர், அதுக்கடுத்தது வந்து மசால்ச்சி, நைட் கம் மசால்ச்சி, Watchman, ஸோ இந்த போஸ்டிங்க்கெலாம் வேற சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் சிலபஸ்ல ரொம்பலாம் சேஞ்சஸ் இருக்காது, மைன்யூட்டான சேஞ்சஸ் இருக்கும். அண்ட் அது கூட வந்து பார்த்தோம்னா மார்க்குமே வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ இந்த senior bailiff, junior bailiff, process server, examiner, xerox operator இதுக்கெல்லாம் 170 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வெறும் 100 மார்க்குக்கு மட்டும்தான் எக்ஸாம் இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக 12 மாடல் கொஸ்டின் வந்து கவர் பண்ண போகிறோம். Totally 12 model question, full model question வந்து கவர் ஆயிரும். ப்ளஸ் 3 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். உங்களுக்கு டெஸ்ட் என்ன மாதிரி இருக்குமோ, அதாவது எக்ஸாம் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே மாதிரியே தான் இந்த மாடல் கொஸ்டின் இருக்கும். அதே போல தான் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். அந்த டெஸ்ட்டையுமே நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு சூப்பரான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடைச்சிரும். ஸோ அது போல ஒரு 3 இது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓவராலாக மாடல் கொஸ்டின் மாதிரியே ஒரு 15 கொஸ்டின்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்து கவர் ஆயிருச்சு. ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் இப்போ டாபிக் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா part A, part B, so இது ரெண்டுலையுமே வந்து பார்ட் ஏல வந்து பொதுத்தமிழ் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்ட் பியில் வந்து ஆப்டிடியூடு, அதுக்கப்புறமா ஜென்ரல் நாலேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், Watchman அந்த போஸ்டிங்க்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஜென்ரல் நாலேஜ் மட்டும்தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தனித்தனியாக வந்து சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு இது கூட வந்து கவர் ஆயிரும். ஸோ இப்போல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஷெடியூல் வந்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ மாடல் கொஸ்டின்ஸ்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 டேஸ்க்கு ஒரு டெஸ்ட் அப்படின்ற மாதிரி கண்டக்ட் பண்ணலாம்னு இருக்கும். இப்போ இன்னைக்கு ஜாயின் பண்றவங்களுக்கு மாதிரி தேர்வு 1ஓட கொஸ்டின் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இன்னைக்கு மாதிரி தேர்வு 1 மே 1 வந்து சென்ட் பண்றோம் அப்படின்னா மே 3 வந்து செகண்ட் கொஸ்டின் வந்து சென்ட் பண்ணுவோம். அதே போல வந்து மே 5 வந்து தேர்ட் கொஸ்டின் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் டே ஆன்சர் வந்துடும். இப்போ இன்னைக்கு மே 1 அப்படின்னா மே 1 இன்னைக்கு கொஸ்டின் சென்ட் பண்றோம்னா மே 2 அதற்குண்டான ஆன்சர் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இதோட லான்ச்சிங் ஆஃபரா வந்து நம்ம வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஸோ எல்லா போஸ்டிங்க்குமே சேம் ஃபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். இப்போ இதற்கு நம்ம Madras High Court ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு நம்ம வந்து சார்ஜ் பண்ணக்கூடியது 500 வந்து சார்ஜ் பண்ணுறோம். இன்னைக்கு மே 1 ஆஃபர்னால வந்து வெறும் 500 வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நாளைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா 600 உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இன்னைக்கு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வெறும் 500க்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ உடனே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாடல் கொஸ்டின் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக வந்து ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கும். Tamil eligibility test, so 50 questions இருக்கும் 50 மார்க்குக்கு.
ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா 50 கொஸ்டின்ஸுமே இதில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இங்கே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 50 கொஸ்டின்ஸுமே வந்து இப்போ இதில் இருக்கும். 50 கொஸ்டின்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா பகுதி ஆ, ஸோ இந்த பார்ட் பில இருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த பார்ட் பியில் வந்து அரௌண்டு 51 to 170 வரைக்கும் கவர் ஆகும். ஸோ ஓவராலாக அப்படின்னு பார்த்தோம்னா 120 கொஸ்டின்ஸ் இதில் வந்து உங்களுக்கு கவர் ஆயிருக்கும். இதுவுமே இங்கே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மாடல் கொஸ்டின் கம்ப்ளீட்டாக எல்லா மாடல் கொஸ்டினுமே சேம் இதே பேட்டர்னில் தான் இருக்கும். அண்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆப்டிடியூட் வந்து கொடுத்துருக்கிறதுனால ஸோ எக்ஸாம் கொஸ்டின் இதே பேட்டர்னில் இருக்கனால சேம் அதே போல ஒரு ரஃப் சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அது கூட வந்து இப்போ ஆன்சர் கீ. ஸோ இப்போ இன்னைக்கு டெஸ்ட் முடியுது அப்படின்னா இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ வந்து நாளைக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். OMR seat பிடிஎஃப்மே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த OMR சீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இதான் இப்போ மாடல் கொஸ்டின் 1 கூடிய ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 170 கொஸ்டின் கூடிய ஆன்சருமே இதில் வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணீங்க அப்படின்னா தெரியும் 170 கொஸ்டின் கூடிய ஆன்சருமே இதில் வந்து கவர் ஆயிருக்கும். ஸோ போஸ்டிங்ஸ் என்னென்ன போஸ்டிங் அப்படின்றது இங்கே வந்து ஆல்ரெடி மென்ஷன் ஆயிருக்கும். இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே சேம் இதே ஒரே சிலபஸ் தான். ஸோ எந்த ஒரு சேஞ்சுமே இருக்காது. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோ இல்லை Watchman ஓ அந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுக்குமே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கு இந்த இது கிடையாது, அது தனியாக ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அந்த கொஸ்டின்ஸுமே ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் எதுலனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்றத WhatsAppல சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு அந்த பேமெண்ட் பண்ணதற்கான Screenshot ப்ரூஃபை வந்து டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த 8220838302 இந்த WhatsApp நம்பருக்கு ஜஸ்ட் Screenshot ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட், ஸோ நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க இல்லை எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களை ஒரு WhatsApp குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த WhatsApp குரூப்பில் தான் உங்களுக்கு கண்டினியூஸாக அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருப்போம். ஸோ ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 500 மட்டும் தான். இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. Thank you.